நிறைய பேர் டாக்டர் எனக்கு உட்கார இடத்துல பெயினா இருக்கு, பஸ்ல டிராவல் பண்ண முடியல, பைக்ல போக முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க கிட்ட டாய்லெட் போகும்போது உட்கார முடியுது அப்படின்னு கேட்டோம்னா கம்ஃபர்டபுளா உட்கார முடியுது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டெயில் போன், அதாவது இந்த வால் எலும்பு இருக்கு இல்லையா, அவங்க கீழே விழுந்துட்டாங்க இல்ல உட்கார்ந்த மாதிரி விழுந்துட்டாங்கன்னா அவங்க எலும்பு என்ன ஆயிடும்னா இப்படி வளைஞ்சு போயிடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இது வந்து ஃபிராக்சர் ஆகிறதுக்கு, டிஸ்லோகேஷன் ஆகிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்கு. ஸோ அப்படி ஆகும்போது இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து பெயின் சொல்லுவாங்க. ஸோ அப்படி பெயின் சொல்லும் போது, அதாவது நீங்க வெஸ்டர்ன் டாய்லெட்ல உட்கார்ற மாதிரி உட்கார்ந்தீங்கன்னா இந்த இடம் வந்து இந்த பாட்டம்ல வந்து டச் ஆகாது இல்லையா, அப்போ வந்து பேஷண்ட்டுக்கு வந்து பெயினே இருக்காது. ஸோ அதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து டோனட் மாதிரி ஒரு பில்லோ இருக்கும். அதாவது அந்த பில்லோ வந்து இந்த மாதிரி ரவுண்டா இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்த வந்து டிப்பு வந்து வைக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்க உட்கார்ந்தீங்கன்னா பெயின் இருக்காது. அதே போல டிராவல் பண்ணும்போது அந்த பில்லோ வந்து நீங்க கேரி பண்ணிக்கோங்க. ஸோ அதையும் மீறி பெயின் இருக்குன்னா கண்டிப்பா ப்ராப்பரா டாக்டரை பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கினா நிச்சயமா சரியாயிடும். Thank you so much.